நண்பர்களே, ஒரு குட்டி புயல் நம்மளை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. வர வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்க நாலு நாள் மழை சொல்லிருக்காப்புல நம்ம இடியமின். அதில் சனி ஞாயிறு தான் கொஞ்சம் பலத்த இதாக இருக்கும். அதுவும் நம்ம தென் மாவட்ட பக்கம் தான் ரொம்ப இருக்கும். அதனால் ஆடு மாடு நம்மள மாதிரி வச்சுருங்க எல்லோரும் உஷாராக இருந்துக்குங்க. ஏன்னா இது மார்கழி மாதத்தில் குட்டி புயல் கொஞ்சம் நம்மளை ஒரு உழுக்கு உலுக்கிட்டு போயிடும். ரெடியாக எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சதுக்கு குட்டிகளை சின்ன குட்டி நாளை விடாமல் இருந்தால் சரி தான். அது போக இது ஒரு மினி விழாக்கு. இன்றைக்கி ஒரு மணி வரைக்கும் தான் நான் ஆடு மேய்ப்பேன். ஒரு மணிக்கு அப்புறம் அண்ணன் வந்து மேய்ப்பாப்புல. அப்படி ஷிஃப்ட் சேஞ்ச் ஆயிரும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். வா பண்ண போகிறான் வண்டைகளா, வாங்க அப்படியே ஒரு ரவுண்டு போவோம் வயக்காடுக்கு. என்ன முத்தலைக்கே அத்தே முத்தலை எக்கு போடுது. ஏ அத்தே வாங்க ஓடியா வா, ஒன்று சேரவோம் இட்டு வா ஓடியா வா. மொத்த ஒத்த ஆள் வரட்டும், எல்லாத்தையும் வந்து ஒரு அட்டன்ஸாக போட்டுக்கிடுவோம். மைக் செட் மாயக்கா நீ முதல்ல இருக்க சிலுக்கு என்ன நெத்து வரீங்களா? வேணாம், எல்லாம் கழிஞ்சிருவீங்க, தின்ன வேணாம். ஆ மேய்வோம், மேய்கிறதே நமக்கு பெட்ரு. நான் பண்ண போகிறேன் கூட்டுக்கு வந்துட்டியா மொத்த டீமையா? இன்னும் முக்கியமான வேரி ஸ்கைஃபால் வில்லன் வில்லன் ஸ்கைஃபாலை காணா, அவளை விட்டுட்டு வந்துட்டியே. கருவாச்சி மட்டும் ஒரு பத்து வாரம் கூட்டுக்கு போயிடுவா. அவள் மட்டும் அவளை நம்பி ஒரு கேங்கு போகிறாங்க. ஒரு கரெக்டாக டெய்லியும் போயிடறாங்க தான் அந்த மரத்தை கூட்டு போயிடுவா. ஒரு தடவை காத்தடிச்சு விழுந்துச்சு அந்த சோக்குக்கு போகிறாளுக்கு. செம்மர பாண்டி மகனே, எங்கடா நிறைய உங்கள் மம்மியை காணா விட்டுட்டியா? தனியாக நீ ஏன் மேய்ச்சி பழகிட்ட, வாய் தனியாக வயிறு தனியாக போயிடுச்சு. நல்ல மழை பெஞ்சுன்னா கண்ணுக்கா தெரியாமல் கரெக்டாக ஒரு மணி நேரம் தண்ணியாக சாய்ச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ வர புயலுக்கு நல்லா விடாமல் நல்ல மழையாக பெஞ்சாலும் பரவாயில்ல, கம்மாவில் தண்ணி சேர்ந்தாலும் பரவாயில்ல. அப்படி பெஞ்சா கொஞ்சம் புழு பூச்சியெல்லாம் சாகும், பட்டு போன புல்லெல்லாம் சாகும். சும்மா நொச்சு நொச்சுன்னு விழுச்சுன்னா போச்சு, மறுபடியும் அப்படித்தான். இப்போ தேத்தி கொண்டு வந்த ஆடுகளை எப்படி கொண்டு போகிறது இல்லை, சும்மா கண்ணை மாதிரி அடிக்கணும் மழை. அப்படி அடித்தா நல்லா இருக்கும். பார்ப்போம், சனிக்கிழமை தான் ஓவராக இருக்கும்னு நம்ம இடியம்னு சொல்கிறாப்புல. விஷயமா இருக்குது. எப்பயுமே குட்டியம்மா கரண்டிலாம் பறந்துக்கு வந்துடுவாங்க. இப்போ என்னமோ கடைசியில் வரைக்கும் என்ன விட்டாங்களா அவங்க மூணு பத்தே. ரோசியா நீ கூட்டத்தில் சேர்ந்துட்டியா? நீலாம் பொறுமையா வா. சிவனும் சென்ன குட்டிங்க. எனக்கே அதிசயமாக இருக்குது, எப்போ ஆடு ஓட்டினான்னு தெரில. எப்போ ஏய் வெளியே விடுங்க, வழி விடு. போதை மருந்து கடத்தல் மன்னன் போதை பாண்டி வராப்புல, அது போ ரோஸ் பாண்டி வராப்புல. வழி விடு, வழி விடு. எங்கடா ஓடுறீங்க? என்னடா அடா கண்ணு போய் மகனே, உம்மே எங்கம்மா இருக்கேன்? இது வித்தியாசமாக கத்தி வாக்க கழிச்சு கழிஞ்சிக்கிட்டே இருந்தியா. வேறு மருந்து போட்டேன், இப்போ நான் நின்றுச்சு கொஞ்சம் பரவாயில்ல. ஒவ்வொரு குட்டி கழியும் போகுது, மருந்து போகிறக்குள்ளேயும் நமக்கு பதக்க பதக்குன்னு பயமாக இருக்குங்க. நாங்கள் ஒன்றும் கேட்குது மருந்து, ஒன்று ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. ஏய் புள்ளிமா, நீலாம் சென குட்டி நிறசனா பொறுமையாக ஓடு. என்ன அவன் என்னதான் அப்படி ஒன்று விடாமல் தின்ன போகிறாங்க? எல்லாம் சும்மா மரத்தை மரத்தை வானத்தை வானத்தை பார்த்துக்கிருப்பாங்க. வரு பண்ணை மரத்துலேருந்து மோனிக்காலேருந்து என்ன எடுத்து பறக்கிட்டீங்களா? இல்லை கருப்பு மொதல் வந்தா இலை தேடுற அவர்களாடா. ஒரு வழியை எப்படியோ உங்களை எல்லாத்தையும் சேர்த்து விட்டேன். முக்கியமான ஒருத்தனை தவிர மதியெல்லாம் காணோம். நான் நெத்து தேடுறீங்களா? நெத்தெல்லாம் வேணாண்டா, காயாக இருக்கும் இருக்கு. அப்படியே இன்னும் பச்சை வந்து மாறலைங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் காயட்டும். தை மாதத்துக்கு அப்புறம் நான் தட்டி விடுவேன். நெத்தி போட்டு கரெக்டாக தானே? நான் நெத்தி போட்டேன். ரெட்டை சுழி ஜூலியம்மா இந்த அம்மனி மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா கம்மாயை ரெண்டாக ஆக்கிடுவாங்க. மூணு பேர் one of the most dangerous fellow. அப்படியே சுற்று ரெட்டை சுழிலாம் இருக்கால, அப்படியே அவள் அமைதியான சைலண்ட் கில்லரு. அவள் அந்த போகிற அவர் அப்படியே வரு இங்கிட்டு விட்டு அந்த மரம் எந்த மரத்தை போனால் எடுத்து கிடைக்க மாட்டேன். வாங்க திரும்புங்க, அப்படியே அப்படியே வாங்க போவோம். அப்படியே ஒரு ரெண்டு துத்தி போ கடிப்போ. உங்களுக்கு தான் துத்தி பூண்டா ரொம்ப உசுராக இருக்குல்ல. ஆ வரும்போதே ஒரு சண்டை. என்ன சண்டை? ஓகே கோவத்தை பாரு கண்ணு, என்ன முற்றில நீ அந்த வரி குதிரை ஜெயிக்க முடியாது. வரி குதிரை தான் பெஸ்ட்டு. வரி குதிரை நீ தான் பெஸ்ட்டாக போயிட்ட. இருக்கிறெல்லாம் முட்டி முட்டி அப்புறம் ஆணியாக இருந்த இன்னைக்கு அது ரெடி ஆகிட்ட. பெரிய டானா போப்புற இன்னைக்கு. தலைங்க ஓத்தே அவளுக்கு கொடுப்புடா சின்ன பிள்ளை, நீ ஏன்னா சின்ன பையன். இதுக்குள்ளே பாதை போட்டு போயிடுறாங்க, நம்மளால் உள்ளே போக முடியலங்க, பாதையை கண்டுபிடிக்க முடியல. வெறும் புல்லும் போதரமாக இருக்கா. புசாமல் கால் வைக்கணும் வரி குதிரை எப்படி தான் கால் வச்சு போகிறேன்னு தெரில. நான் அப்படி சுற்றி தான் வரணும். நீ உள்ளே போகட்டும். இன்றைக்கி அதனால தான் கொஞ்சம் முன்னாடியே பத்து மணிக்கே உள்ளே என்ட்ரி கொடுத்துட்டே கம்மாக்குள்ளே. நம்ம தான் மொதல் கால் எடுத்து வச்சோம், ஒரு ஈக்காக கூட இல்லை. அப்படியே இருந்து அங்கனே கொஞ்ச நேரம் மடக்கி விடுக்குது. அதிசயமாக இருக்குங்க. வந்தோடனே மேய்ஞ்சாங்க. எப்பயும் பதினொரு மணிக்கு வரணும் பற பையன் மேய மாட்டாங்க. இன்றைக்கி பொறுமை மேய்ஞ்சாங்க. அங்கனே நிப்பாட்டிருந்தேன். சரி ஆகிட்டு அதுக்கப்புறம் அவங்களாம் வெளியே வந்தாங்க. ஆ அப்படி மேய்ங்க, அதான் பிள்ளை காலுக்கு அப்படி மேய்ஞ்சா தான் ஏன்னா கொஞ்சம் காலுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். நானும் கொஞ்சம் நின்றுக்கிடுவேன். எப்படியும் ஒழுக்கமாக நின்று அமைதியாக மேய்கிறாங்க. நேற்று இந்நேரம் பறந்துக்குந்தாங்க, இன்னைக்கு இந்நேரம் ஒரே அமைதி ஆகிட்டாங்கடா. ஏ சம்பரப்பாண்டி மகனே, இல்லை அமைதி ஆகிட்டாங்களே பாருங்க. அப்படி நம்ம கரிஞ்சிருத்த மாதிரியே இருக்கானா, கரிஞ்சிருத்த இந்த மாதிரி எலி மகன் அப்படியே அந்த முகச்சாடையெல்லாம் இருக்குது. இந்த இல்லற வாரந்திரா அவன் ஒரு மாதிரி கத்துவேன், இவன் ஒரு மாதிரி கத்துவேன். நேற்று எப்படி நல்லா ஒரே இருட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் காலையில் வெயில் அடிச்சு. நம்ம கழிஞ்ச குட்டியை கருவாச்சி மைய வரி குதிரை எல்லாத்தையும் குளிப்பாட்டி விட்டு, நம்ம திருசாமையன் எல்லாத்தையும் ஒரு குளிப்பாட்டி விட்டுன்னு அந்த கழிச்சலுக்கு வெயில் அடிச்சோன்னே காலையில் வெயில் நிப்பாட்டினேன். காலையில் எட்டு மணிக்கு குளிப்பாட்டேன், பத்து மணிக்கு நல்லா உணர்ந்துட்டாங்க. அந்த கொஞ்சம் கழிச்சல் வாடை இன்னொரு குட்டியை சேர்ந்துருவங்க கூட என்ன குளிப்பாட்டி விட்டால் அந்த வாடை அவ்வளோக்கு சேராது. அதுக்கு தான் மாற்றி குளிப்பாட்டு. பரவாயில்ல, என்கிட்ட கொஞ்சம் வெயில் அடிச்சு இப்போ கொஞ்சம் லைட்டாக மூடம் போட்டு. இந்தா நம்ம கருப்பட்டி தான் குளிப்பாட்ட முட்டை. இவ்வளோ கழிஞ்சா மாத்திரை போட்டேன், கழிச்ச நின்றுச்சு. இருந்தாலும் ஒரு குளிப்பாட்டி விட்டு அந்த சூடு தாங்க வேற ஒன்றும் இல்லை. அவன் ஆடுகளை குளிப்பாட்டி இப்படி அடிவார் தொட்டு பார்த்தா தீயோ சுடுங்க. ஏன்னா அந்த சூடு அப்படி இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ கழிச்சு நின்றுச்சு. இருந்தாலும் இவ்வளோ இப்போதைக்கு குளிப்பாட்ட முடியாது. அடுத்த வாரம் தான் குளிப்பாட்ட முடியும். பார்ப்போம், மழையில நினச்சாலும் சரியாக போகும். இப்போ பெய்கிற மழை நல்லா பெஞ்சிட்டு போச்சுன்னா சூடு அமர்ந்துடும். அரை உரையாக போச்சுன்னா இன்னும் சூட்டாக கிளப்பி கழிச்சலை கிளப்பி விட்டு போயிடும். அது வெள்ளிக்கிழமை ரிசல்ட்டு தெரியும். பழுனே நல்லா உருந்து கொடுத்துக்க நல்லா. அப்போ தான் க கழுத்தில் இருக்க அந்த பேனு உண்ணிலாம் இருக்கான்னு தெரில. சளி வலை விட மாட்டேங்கின்றது. நானும் மருந்து போட்டு பார்க்குறேன், சளி விடலை பயவில்லை. ஆனால் ரெஸ்ட் அடி, நீ வெயில் அடிக்காம தான் இருக்குது. அதனால் நல்லா படுத்து சூடு ஏற்றிக்குங்க. உங்கள் ஒருத்தியை பாருங்க, எப்படி இங்கே வந்தாலும் அவன் சாப்பிடுவான் நம்ம வாத்தியார். அது சீட்டை பிடிச்சி உட்காந்துட்டா. ஓய் ஸ்கைப்பாலே, எப்படி நம்ம வாத்தியார் இங்கே தான் வந்து சாப்பிடுவான் டெய்லியும். இங்கேனே சீட்டை பிடிச்சி உட்காந்துட்டு அப்படி தான் வருவான். அன்றைக்கி இன்றைக்கி சாப்பாடெலாம் கொண்டு போகல, அந்த அமைதியாக ரெஸ்ட் எடுத்துருக்கே ஸ்கைப்பாலே. சாப்பாடு இல்லை, நானே பட்டினி தான், வீட்டுக்கு தான் போகிறேன். செகண்டாக்கு அப்புறம் அண்ணன் வருவான், அவன் பா அவன் தான் பார்த்துக்கிடுவான். ஆனால் நினச்சிருவான் அன்னைக்கு, ஆஹா இன்னைக்கு நமக்கு ஒரு வேட்டை இருக்குது, இங்கிட்ட அங்கிட்டு ஓடிடலாம் அப்படின்னு. ஆள் மாறினாலும் தெரிஞ்சுக்குவா, ஆஹா நம்ம பழைய வாத்தியார் லீவு, புது வாத்தியார் இன்னைக்கு கத்த விட முடியாத கத்த விடுங்க. இவங்க எப்படி ஆள் தெரியுமா? அந்த வாய்ஸ் என் வாய்ஸ் நான் கூப்பிடும் போது பாம்பான்னு கூப்பிட்றேன்னா அது என்ன கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க. அண்ணன் கூப்பிட்றான்னா அந்த பழக்கம் நான் வரல, அதனால் கண்டுக்கிற மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு வாரம் பிக்கப் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பழகிக்கிடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். ஓடியா அப்படியே மேற்க போயிட்டு வருவோம், இந்த பருத்தி காடு வரைக்கும் போயிட்டு திட்டி போக வருவோம். இப்போ நல்லா கா வெத்தலையை போட்டுக்கிட்டு கால் நீட்டி நல்லா பா நிற்க படுக்கிற ஸ்டைலை பாருங்க. என்னடா பண்ண மரத்து மகனே, புளிய மரத்து மகனே, ரெண்டு பேர். இவங்க அம்மா காலில் அடிபட்டதுலேருந்து எக்கு போட முடியல, இவங்க தட்டெளிறாங்க. இவங்க அம்மா விட்டுட்டாங்க. அவ அவ்வளோதான்டா ஆடு. என்னடா இது வேணுமாடா, இது பாருங்க நூலாம்படையாக இருக்கா தீ. இதெல்லாம் தின்றுச்சுன்னு அம்புடுத்தாங்க கழிச்சல் வந்துரு. வேணாண்டா வேணாண்டா வேணாம் என்ன தேட்டா நான் கொஞ்சம் இதை கூட மேய்ஞ்சிடலாம்டா. அதுக்கு இந்த வயக்காட்டு பக்கம் நல்ல முள் வெட்டுற சத்தம் கேட்குது. அந்த முள்ளு கிள்ளு சுத்தம் பண்ணுறாங்கன்னு தெரில. அந்த நம்ம போய் புதரில் விடும்போது இங்கேருந்து பக்கத்தூர் போகிற வழியில் அதை வெட்டுறாங்க நினைக்கிறேன். வெட்டுறது நல்லதாங்க. வெட்டினா நம்ம கொஞ்சம் வெயில் காலத்துக்கு நல்லா ஃப்ரீயாக அந்த பக்கம் போயிட்டு வரலாம். இல்லை முள்ளுக்குள்ளே போகிறது எங்கிட்ட தெரியாது. எனக்கு தெரிஞ்சு அங்கே எடுத்தால் வெட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இந்த பருத்தி காட்டு இருந்த முள்ளு சரி வரும். இங்கேருந்து பார்த்தா வெட்ட வழி ஆயிடுச்சு வருங்க. அந்த தென்னை மரமே தெரியுது. ஃபுல்லாக வெட்டிட்டு வராங்க. பரவாயில்லைங்க. இங்கேருந்து பார்த்தா நல்லா சுத்தமாயிருது. எனக்கு தெரிஞ்சிருந்தா அந்த ஃபுல்லாக வெட்டிடுவாங்க போல தெரியுது. என்ன மொசக்குட்டி சன்பாத் எடுக்கிறீங்களா? வெயிலுக்கு நல்லா சூடு ஏற்றிக்கிறீங்களா? ஏற்றுங்க ஏற்றுங்க. நல்லா கால் நல்லா கிளவி எனக்கு கால் நீட்டி போட்டிருக்கேன். மொசக்குட்டியோட கண்ணு இந்த இது ஒரு இந்த கண்ணு மை மாதிரி நல்லா இருக்குது. இவளுக்கு டிசைன் நல்லா இருக்குது. ஒரு கலரு கிட்ட எப்படி கிழக்க பக்கம் நல்லா இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, வடக்கு பக்கம் ஒரு இருட்டாக இருக்கு பாருங்க. ஒரு மழை கூட காணும். ஸ்கைப்பால் மழையெல்லாம் காணும். மழை சாரில் ஏரில் வருதா என்னன்னு தெரியல. ரொம்ப அடப்பாக இருக்குங்க. சாரில் வருது போலங்க. நல்ல ஒரே அடப்பாக தாங்க இருக்குது. சாரில் விழுகுதா வெம்பா பைதான்னு சரியாக தெரில. வேற இந்த ஒரு மூணு நாலு நாள் முன்னாடி மழை பெஞ்சு சொன்னாங்களே, சில ஏரியாவில் உசிலம்பட்டி பக்கம் செம்ம மழையா தண்ணியாக ஊற்றுச்சா. ஒரு மணி நேரம் அப்படியே சரியான மழைன்றாங்க. எக்கு தப்புலாத மழை. அப்படி ஒரு மழை வேணும், அதான் நல்ல மழை. ஆனால் இப்போ வருது இது வந்து சாரல். அந்த சாரல் அப்படியே போயிடுச்சு, இந்த பக்கம் வரல. அதான் அந்த பக்கம் நல்லா காற்று அடிக்குது. தூரத்தில் இருக்க எதுவும் தெரிய மாட்டேங்குது. நம்ம பக்கம் வர சான்ஸ் நல்லா வெயில் அடிக்குதுங்க பாருங்க. வெயில் மண்டையை பிச்சுக்கு இருக்குது. நம்ம கண்ணு மைமே எங்கன்னா மேய்ஞ்சிக்கிட்டு நிமிந்து பார்க்கும்போது ஆளை காணும்போது ஐயாத்தே எப்பயும் கத்திக்கிட்டே இருப்பியா. எக்கடா இருக்க வயலில் நிமிந்து பார்த்து ஆளை காணும். வாடா அங்கிட்டு வாடா கண்ணு மை மகனே. என்னடா மேய்ஞ்சிக்கிறியா? வாடா விட்டு போப்புறாங்க. உனக்கு தோஸ்து மோனிக்கா மகனை சேர்த்துக்கிட்டியாடா? என்ன பிள்ளையில அப்படி தூக்குனா மூக்கு மூக்கு கடிப்பாங்க. நல்லா ஒரு பாசமானவன். இல்லை கண்ணு தான் கண்ணு ஒரு மாதிரியா தெரியும். இரா இரா வரண்டா வரண்டா இரு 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 ஏன்டா அப்படி கத்துற? கண்ணு மைய இவ்வளோ கழட்டி விட்டா. இவளுக்கு முன்னாடி இருந்தது கண்ணு மை மக ரெண்டு ஈத்துக்கு முன்னாடி தான் நம்ம வளர்ந்தா பிறத்தவ. வளர்ந்தா வந்து பா சுத்த ஒயிட்டாக இருப்பாள். அவளாக இறந்து ஒரு வருஷம் மேலே ஆகிப்போச்சுக்க. நீயும் தங்கச்சி தாண்டா அந்த சாம்பலில் படுக்கிறீங்க. ஆனால் எங்கிட்ட நீ கரெக்டாக சூடு தாங்கிடுது கழியாமல் இருக்கடா. மற்றவங்களாம் கழிய ஆரம்பிச்சிடுறாங்க. இவனுக்கு நல்லா சுகமாக இருக்கும் போலப்பா சூடு இல்லாமல் எப்படி படுத்துக்கேன் இவருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்காரு, அப்படியே சாம்பல் தாங்க. அண்ணா மழை வேஞ்சுன்னா அப்படியே புல்லு முளைச்சிரும். இந்த அந்த உப்பு இருக்குது அப்படியே முளைச்சிரும். நல்லா கனகனன்னு இருக்கோ. வச்சு இந்தா மூணு நாள் கழிச்சு கிட்ட வந்திருக்க. உனக்கு ஒரு நெத்து இப்படி நல்லா முறுக்கு நல்லா இருக்கா? கருக்கு முறுக்குன்னு பனை மரம் கொடுப்பாங்க. ஏ பனை மரம் இந்தா, ஏ பனை மரம் இந்தா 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 பனை மரம் இந்தா இந்தா. ஒரு கைப்பால் வந்துட்டா. நீ வரவங்களே அவன் பார்த்து இந்தா நெத்து. நான் பொய் சொல்லலை, தின்னு அப்படியே வந்துட்டா பாரு. எங்கே கூப்பிட்டு எங்கிட்டா மோம் பிடிச்சி வந்துடுற? உனக்கு வேணுமா? எத்தனை பேருக்கு நான் கொடுக்க? வந்துட்டாங்க வந்துட்டாங்க மொத்தம் பேர் வந்துட்டாங்களா. நடங்க அப்படியே ஒரே கிழக்க போய் தண்ணியாக குடிங்க போங்க. சும்மா அங்கனே ரெண்டு மேஞ்சு திருப்பி வடக்க போய் அப்புறம் தண்ணி குடிக்காமலே திரும்பிங்க. மைக் செட்டு ஆடெல்லாம் கிழக்க போய்க்கிருக்கு. மேற்க திரும்பிங்கன்னா சாமி கும்பிட்டுருக்கியா? ஏய் நம்ம ஆடு போய் எப்படி அசால்ட்டாக மேய்ஞ்சிக்கிட்டு வர்றா மைக் செட்டு நல்லா வருவா மைக் செட்டு. அதனால் போ வேறு அந்த மரத்துக்கு ஓடுங்க. அங்கே தான் போ நெத்து பறக்க. அப்போ தான் உங்களை ஒன்று சேர்க்க முடியும். இல்லாட்டி ஆளுக்கு பாதியாக போகிறீங்க.
ஓடி யார் முன்னாடி போகிறது? கிரேசி கூட்டு கூட்டு போடு. நம்ம பசங்க எல்லாத்தையும் தண்ணிக்கு விட்டு அப்படியே பேசாமல் அந்த மரத்தில் ரெஸ்ட் எடுக்க விட்டு நல்லா தூங்குறாங்க. அண்ணே அதுக்கப்புறம் அதுக்கடுத்து செகண்ட் ஷிஃப்ட்டை பார்த்துட்டு நல்லா தூங்குறாங்க. இன்றைக்கி எனக்கு அதிசயமாக இல்லாட்டி நான் கூட ஓடி வாங்கிச்சேன். எப்பயும் நான் அங்கே தண்ணிக்கிட்ட விடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிக்கிறனால இதுக்கு வேணான்ட்டு அந்த மரத்தில் போட்டு என்கிட்ட படுத்திருக்காங்க. சரி நண்பர்களே, இது ஒரு கிட்ட குட்டி MINI VLOG தான். நான் எதுக்காக இந்த வீடியோ எடுத்தேனே எடுக்க இன்றைக்கி லீவு தான் நினச்சேன். இந்த மழை வரப்போகுது, அதனால் நீங்கள் ஆடு மாடு வச்சுன்னு உஷாராக இருக்குது. அதை சொல்கிறதுக்கு தான் நான் வீடியோவே எடுத்து உண்மையை சொல்ல போனால். ஏன்னா இந்த எப்படியும் இந்த மார்கழி மழை தான் நம்மளுக்கு ஆடு மாடு சீக்கு. உஷாராக இருந்துக்க, நானும் உஷாராக இருந்துக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் தெரிவிட்டுருக்கேன். நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்குவா. இது வரைக்கும் நான் உங்கள் வைரம் பார்த்தா சியூ டாடா நண்பர்களே. எப்போ போய் சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு வேலையை பார்ப்போம்.